நேற்று கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் சித்தரசூர் கோவிலில், வீரன் கோவிலில் நாங்கள் ஷெட்டெல்லாம் போட்டுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருந்தோம், அலங்காரமெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். மழை வந்து செம்ம காற்று அடி அடின்னு அடிக்குது, ஃபுல்லாக நனைஞ்சி போச்சு, தண்ணி வந்துருச்சு கீழெல்லாம். அதுக்கு பிறகு எல்லாம் சரி பண்ணிட்டு இருக்கும்போது நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நேற்று. நாளைக்கு இங்கே மக்கள் கூட்டம் அதிகமாக வரும், நாளைக்கு விசேஷமாக மக்கள் கூட்டம் வரும், நாளைக்கு வீரனுக்கு பொங்கல் வைக்கணும், விசேஷம் நடக்கும், உணவு கொடுப்பாங்க, பரிமாற்றங்கள் நிறைய நடக்கும், நாளைக்கு பம்போடுகள்லாம் வச்சு விசேஷமாக இருக்காங்க, நாளைக்கு மழை வராது, என்னுடைய வீரப்பா மழையை நிறுத்துவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி அந்த கோவிலில் நல்லா விசேஷமாக நடந்தது. ஒரு பொட்டு மழை வரல. அது என்னுடைய வீரனுக்கு நான் நன்றி சொல்லணும். இங்கே வர்ற மக்கள்லாம் மழையில் நனையாமல் ரொம்ப சந்தோஷமாக போனாங்க. இது நான் அந்த வீடியோ நான் நாளைக்கு இப்போ அங்கே போடுவேன் நாளான்னைக்குன்னு சொல்லிவிட்டு இப்போது அந்த சிவன் எதிர்க்கையும் இந்த வீடியோவை போடுறேன், சொர்ணகால பைரவன் எதிர்க்க பாருங்கள். ஒவ்வொரு தெய்வத்தையும் நம்பிக்கையோடு சொன்னால் அந்த தெய்வம் நடத்தி கொடுக்குங்க. விசுவாசம், விசுவாசம் வெல்லும். நான் அவர் மேலே ரொம்ப விசுவாசத்தோடு அந்த வீடியோ நான் போட்டேன். அதேமாரி மழை வரல. ஒவ்வொரு கடவுள் மேலேயும் கோயிலுக்கு போனால் விசுவாசமாக விசுவாசத்தை காட்டணுங்க. அப்போ நம்ம நினச்சதெல்லாம் நடக்குங்க. அதுக்காக கண்டதெல்லாம் நினச்சிட்டு விசுவாசம் இருக்கக்கூடாது. உறுதியான விசுவாசம், அவரை நேசிக்கும் விசுவாசம், குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தினிலே அப்படின்னு சொல்வார்கள் நம் பெரியோர்கள். அது உண்மைதானங்க. நான் அது மாதிரி நேசித்து அவரை நான் சொன்ன வார்த்தைகள் அதேமாதிரி நின்று மழை அடியான மழை இருந்தது. இன்றைக்கி கூட இடி மழைலாம் வர்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஒரு துளி கூட வந்து கீழே வந்து மக்களை கஷ்டப்படுத்தலை. அதேமாதிரி உங்கள் கோயிலில் விசேஷமான ஒரு திருவிழா நடக்கும்னா நல்லா வேண்டிக்கிட்டு அந்த கடவுளை வேண்டிக்கிட்டு நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க.